1, 2, 3, 4.
65 சாப்பிடணுன்னு ஆசையாக வந்துருச்சு. சரி, இந்த சண்டேக்கு வந்து சிக்கன்65யும் அதுக்கு தோதா ஒரு மட்டன் குழம்பும் வச்சு சும்மா ஒரு கட்டு கட்டிடலாமா? வாங்க
ஆரம்பிக்கலாமா? இப்போது சிக்கன் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் வந்து பேஸ்ட்டாக வாங்கிட்டேன். ஏன்னா இப்போ பூண்டு விற்கிற விலையில வந்து நம்மளால் வாங்கி அரைக்க முடியாது. ஸோ பூண்டு விலை இறங்குற வரைக்கும் தான் நான் இதை யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நான் இந்த பேஸ்ட் வாங்க மாட்டேன். ஏன்னா பட்ஜெட்டும் பார்க்கணும்ல நம்ம. இப்போ இதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக, ஒரு 1.25 ஸ்பூன் அளவு கூட தாராளமாக நீங்கள் இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் அளவு. இப்போது தனி மிளகாய் தூள் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் காரமாகவே போடுறேன். ஏன்னா கொஞ்சம் பசங்க எங்கள் பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, அதனால் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவாங்க. முதல்ல நம்ம இதை வந்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். ஏன்னா மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு பிணையிறத விட முதல்ல இந்த உப்பு காரம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம அடிஷ்னலாக வந்து இதில் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணாததுனால நான் வந்துட்டு மஞ்சள் பொடியவே வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் அப்படியே கொடுத்து பழக்கப்படுத்துங்க. ஏன்னா குழந்தையிலேயே நீங்கள் சொன்னீங்கன்னா அது மைண்டில் நல்லா ரெஜிஸ்டர் ஆகிடும். அதனால் அவங்களே வந்து வெளியில் போனால் கூட அந்த ரெட் கலர்லலாம் பார்த்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம எப்படி கற்றுக் கொடுக்குறோமோ அப்படி தானே பிள்ளைங்க வளருவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல அப்படி இப்படி தவறும். பட் மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. பிள்ளைங்களுக்கு எப்படி நம்ம அதை சொல்லிக் கொடுக்குறோன்றது தான். இப்போ இது நம்ம போட்டோமா, அடுத்தது வந்து இது வந்து அந்த பீஸா நம்ம வாங்கும்போது நமக்கு அந்த சில்லி ஃப்ளேக்ஸு, அந்த ஓரிகனோ அதெல்லாம் கொடுப்பாங்கள்ல, அது மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி 65 பண்ணும்போது இந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நான் அதை திறக்க வரலை, திறந்துட்டேன். இப்போது இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன் இந்த ஆரிகனோ. இதனுடைய டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கை ஸ்மெல் பண்ணி பாருங்கள், சூப்பராக வருதா வாசனை. இப்போது அடுத்தது நம்ம இது எல்லாம் பைண்ட் பண்ணுற மாதிரி முட்டை ஆட் பண்ண போகிறோம். முட்டை உடைக்கணுமே.
அவ்வளோதான். 1 கிலோவுக்கு வந்து ஒரு முட்டை போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா முட்டையோட சைஸ் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. சின்னதாக இருந்தால் 2 முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கோழியும் ஒரே மாதிரி சைஸில் முட்டை போடாதுல்ல. அதனால் இது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்ததுனால நான் ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் 3/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா அந்த நம்ம ரைஸ் ஃப்ளோரும் கார்ன்ஃப்ளோரும் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா அந்த காரம் எல்லாம் அது உள்ளே வந்து ஊறும். ஓகேங்களா? இவங்களை கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்க கொடுங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்கப்பா. அப்புறமா வந்து உங்களை பார்க்குறேன். இப்போ வந்து நான் இன்னும் ஒரு விஷயம் கூட ஆட் பண்ண மறந்துட்டேன் நான். அதாவது வந்து சோயா சாஸ். இது ஒரு நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் இது. இப்போ இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுதாங்க இந்த ரியல் கார்ன்ஃப்ளோர்ன்றது. மஞ்சளாக இருக்குது பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்குறோம்ல வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறது, அதை விட இதுதான் ஹெல்த்தி. இதுதான் இந்த ஸ்பானிஷ் ஃபுட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியா இந்த டாக்கோஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது இந்த ஃப்ளோர் தான் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் மஞ்சளாக இருக்குது பாருங்கள், இது மாதிரி. இப்போ வந்து ஒரு 3 to 4 spoon add பண்ணியிருக்கேன். இப்போது அரிசி மாவு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன், போதும். இது எல்லாமே வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள் இந்த அரிசி மாவுக்கும் அந்த கார்ன்ஃப்ளவருக்கும் எவ்வளோ கலர் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இதுதான் ரியல் கார்ன்ஃப்ளவர். கடைகளில் வந்து கொஞ்சம் பார்த்து அந்த மாதிரி கேட்டு வாங்குங்க. 10 ரூபா கூட போனாலும் பரவாயில்ல, நல்லதாக வாங்குங்க. அவ்வளோதான். இவங்களை அப்படியே ஊற விட்டுருவோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு. நான் இன்னும் ஒரு 1 ஹவரில் பொரிச்சிருவேன்றதுனால வெளியிலேயே ஊற விட்டுட்டேன். இல்லை உங்களுக்கு லேட் ஆகும், இல்லை நீங்கள் நைட்டுக்கு பண்ணுறீங்க, இல்லை ஒரு 3 to 4 hours ஆகும்னாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க, ஃப்ரிட்ஜ் மோடில் வச்சுருங்க. அவ்வளோதாங்க, இவங்க வேலை முடிஞ்சுது. இவங்க இன்னும் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். நேரத்துக்கு எண்ணெயை வச்சாச்சு. நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரொம்ப மாவு மாவாக இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் 65. அது இல்லாமல் இதில் ஃபுட் கலர் கிடையாது. முக்கியமாக அந்த நம்ம கார்ன்ஃப்ளவர் நம்ம ஆட் பண்ணோம் இல்லையா, இந்த ரியல் கார்ன்ஃப்ளவர், அதனுடைய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த கிறிஸ்பினஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். எண்ணெயில் போடலாமா? எண்ணெய் சூடாயிட்டாங்களா? இல்லை, ஆகலை. ஆக்சுவலாக நான் அடுப்பே பற்ற வைக்கல, இப்போ தான் பற்ற வச்சேன். உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்ததில் எண்ணெயை ஊற்றினேன், ஆனால் ஸ்டவ்வை பற்ற வைக்கல. என்னடா இது கொஞ்சம் கூட ரியாக்ட் ஆகாமல் இருக்குதுன்னு பார்த்தா ஸ்டவ் ஆன் பண்ணலை. இப்போ பற்ற வச்சிட்டோம்ல. உண்மையிலே இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒன்று ஒன்றா போட்டுடுவோம்.
இது எனக்கு தெரிஞ்ச வகையில் வீடியோஸ் எடுத்து போட்டுட்ருக்கேன். கான்டென்ட்லேருந்து அது ரெக்கார்ட் பண்ணுறதுலேருந்து அப்லோட் பண்ணுற வரைக்கும் A to Z நானே தான் பண்ணுறேன். ஸோ ஒரு சில அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும், ஆனாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே திருப்பி போடுங்க.
இந்த ஞாயிற்றுக்கிழமைனால நம்ம வாய் நல்லா உணர்த்தியாக கேட்குதுங்க. இத்தனைக்கும் வீக் டேஸ்லேயும் கூட நான்வெஜ் செய்கிறோம். ஆனால் அந்த ஞாயிறுனால அது என்னமோ அந்த வாய்க்கு கிறுக்கு பிடிச்சிக்கும் போல இருக்குது.
சும்மா தக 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 தகன்னு ஜொலிக்குது பாருங்கள்.
நாம் சும்மா இருந்தாலும் இந்த அக்கம் பக்கத்துலேருந்து போட்டி போட்டுட்டு வாசனை வருங்க. நம்ம சும்மா இருப்போமா? நம்மளும் போட்டியில் கலந்துக்க வேண்டியதுதான், வேற என்ன.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட 65. பாருங்கள் சும்மா எப்படி இருக்குதுன்னு. Done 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 done. பார்த்தீங்களா ஒரு ஒரு பீஸும் எப்படி இருக்குன்னு. மாவு அதிகம் இல்லாமல் அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக உள்ள ஜூஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். செய்ய போகிற மட்டன் குழம்புல வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ மட்டன் வந்து வெறும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் சீரகம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அது கூட வந்து நம்ம இந்த பச்சை பட்டாணி ஒரு 1/4 கிலோ அந்த உரிக்காத காய் வாங்கினா அதுலேருந்து உரித்து எடுத்தது இது. இது வந்து நூக்கல் ஒரு 1/4 கிலோ, சின்ன வெங்காயம், தக்காளிலாம் நான் ஆட் பண்ண மாட்டேங்க. வாங்க ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாக வந்து ஒரு மட்டன் குழம்பு சாப்பிட்லாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை வந்து கொஞ்சம் விட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பொதுவாக வந்து வெஜிடபிள்ஸ் போட்டு நம்ம கறி குழம்பு வைக்கிறது நல்லது. அதாவது இந்த மட்டனுக்கு ஏற்ற மாதிரியான காய்கறிகளை. ஏன்னா குழந்தைங்க காய்கறி சாப்பிட்றது கிடையாது இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா. அந்த குழம்போடு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் நம்ம வெஜிடபிள்ஸ்க்கு இருக்கக்கூடிய சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ எண்ணெய் சூடு ஏறினதும் வெங்காயம் போட்டுக்கலாம். பட்டை லவங்கெல்லாம் போடலையான்னு கேட்குறீங்க, இதோ இப்போ ஆட் பண்ணிடலாம். இது வந்து சோம்புத்தூள். நான் எப்போவுமே சோம்பு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் மட்டனோட இந்த மாதிரி நூக்கல், இந்த மாதிரி முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு நீங்கள் வச்சு கொடுக்கலாம். முருங்கைக்காய் யூஸ்வலாக போடுவாங்க, பட் நூக்கல் போட்டு செய்கிறதுன்றது வந்து ரொம்ப பேர் கம்மி தான். பட்டை வந்து ஒரு துண்டு, ரெண்டே ரெண்டு கிராம்பு, 2 ஏலக்காய். நம்ம வீட்டில் என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ அதிலலாம் சும்மா ரெண்டு ரெண்டு தூக்கி போடுங்க. பவுடராக நம்ம போடுறதை விட இந்த மாதிரி போடுறது உண்மையிலே நல்லாயிருக்கும். இந்த மராட்டி மொக்கு சொல்லுவாங்க இல்லையா, அது சும்மா ஒரு 2, ஸ்டார் அனாசில் ஒரு துண்டு, அந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி விடலாம். நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். எப்போது சீசன் வந்து சின்ன வெங்காயம் விலை கம்மியாக இருக்கும் அப்போல்லாம் நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். டிமாண்ட் இருக்கிறப்போ நம்ம பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. இப்போது இந்த குழம்புக்கு நம்ம கொஞ்சம் மட்டன் ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்குது. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நான் வந்துட்டு இந்த வாட்டி ரெடிமேட் வாங்கிட்டேங்க, பூண்டு விலை ஏறினதுலேருந்து. ஸோ பூண்டு விலை இறங்குற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஏன்னா கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்குது, நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. ரெகுலராக யூஸ் பண்ணால் தான் தப்பு, அப்பப்போ இப்படி யூஸ் பண்ணிக்கிறது தப்பு இல்லை. நான் தக்காளி ஆட் பண்ண மாட்டேன் எப்போவுமே மட்டன் குழம்புக்கு. ரொம்ப இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டும் ஓரளவுக்கு போட்டோம், அதுவும் ஓரளவுக்கு வதங்கிருக்கு. இப்போ இதில் வந்து சமையலுக்கு தேவையான மிளகாத்தூள், இது வந்து மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள் நான் ஒரு 3 ஸ்பூனுக்கு போடுறேன். நீங்கள் 2 ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு 3 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாக போடுறது இருந்தால் மற்ற செலவெல்லாம் போட்டு அரைக்கிற மிளகாத்தூள் வந்து எப்போவுமே செட் ஆகாதுங்க. நம்ம இதில் என்ன பண்ணுறோம், நல்லா மசாலாவை எண்ணெயில் நல்லா பரட்டிட்டு இப்போ வந்து நம்ம வேக வச்ச இந்த மட்டன் தூக்கி அதில் ஊற்றிடலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச நூக்கல், அப்புறம் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்ச பட்டாணி. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணீர் ஆட் பண்ணிடுவோம். என்னோடய கிச்சனில் லைவாக நான் எப்படி சமைப்பேனோ அதை தான் உங்களுக்கு நான் வந்து பண்ணுறேன். வீடியோவுக்காக நான் இதை பண்ணலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு ஆல்ரெடி நம்ம மட்டன்லையும் உப்பு போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்து காய்கறிக்கும் அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். அவங்க பாட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு தேங்காய் ரெடி பண்ணிடுவோம். ஒரு அரை மூடியில் முக்கால் மூடி தேங்காய், ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அவ்வளோதாங்க.
மூடி தேங்காய் வந்து நான் வந்து யூஸ் பண்ண போகிறேங்க. அது கூட 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது கூட 2 முந்திரி பருப்பு ஆட் பண்ணால் இன்னும் கூட ரிச்சாக இருக்கும். அது நம்மளோட ஆப்ஷன் தான். குழம்பு இப்போ கொதிச்சிட்ருக்கு, பாதி தான் வெந்திருக்கு. இந்த சமயத்தில் இந்த வாசனை வெளியில் போயிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்னக்கா உங்கள் வீட்டில் கறி குழம்பான்னு கேட்கும்போது ஏதோ குக்கிங் ஷோவில் நம்ம தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும் பாருங்கள்.
ஆல்ரெடி மட்டன் வெந்திருக்கிறதுனால நம்ம காய் மட்டும் வெந்துருச்சான்னு பார்த்தாலே போதும். இன்னும் அந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாம் அடங்கியிருக்கான்னு பாருங்கள். எஸ், அடங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஊற்றிடலாம். உப்பு காரம்லாம் சரியாக இருக்கா பார்த்துக்குங்க. இன்கேஸ் காரம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகா கீரி போட்டுருங்க. அது அப்படியே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நல்லா கொதித்து மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மேலே எண்ணெய் வந்துருக்கு. ஸோ நம்மளோட கறி குழம்பு ரெடி ஆகிட்டாங்க. இப்போது கருவேப்பிலை போட்டுடலாம். நான் யூஸ்வலாக எப்போவுமே கருவேப்பிலை லாஸ்ட்டில் போடுவேன். அந்த ஃப்ளேவரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அட்டகாசமான கறி குழம்பு ரெடி. இப்போது அடுத்து சாப்பிட்ற வேண்டியது தான்.
லைக்ஸ் அள்ளி வீசுங்க, கமெண்ட்ஸ் மறக்காதீங்க.
கொதிக்க கொதிக்க பாஸ்மதி ரைஸ், அதுக்கு மேலே லேசாக மட்டன் குழம்பு, கை நிறைய 65 அள்ளி வச்சு ஒரு கட்டு கட்டினா சண்டேஸ் சும்மா ஜெகஜோதியாக, சண்டேஸ் சும்மா ஜெகஜோதியாக போயிடும்.
Likes, comment, share, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.